கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நியாயாதிபதிகள் ஏழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, நான் மீதியானியரை உன்னோடு இருக்கிற ஜனத்தின் கையில் ஒப்புக் கொடுக்கிறதுக்கு அவர்கள் மிகுதியா இருக்கிறார்கள், என் கை என்னை ரட்சித்தது என்று இஸ்ரவேல் எனக்கு விரோதமாக வீம்பு பேசுறதுக்கு இடமாகும். இந்த வசனத்துல கர்த்தர் வந்து கிதியோனுக்கு வந்து சொல்றாரு. ஆக்சுவலா மீதியானரை ரட்சிக்கும் போது ஒரு பெரிய கூட்டம் கிட்ட கிதியோன் இருக்குது. நீங்க இந்த கூட்டத்தை வச்சு நீங்க வந்து மீதியானரை மேற்கொண்டீங்கன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க வந்து யுத்தம் பண்ணோம் ஜெயிச்சோம் அப்படிங்கிற ஒரு பேர் வந்துடும், என் கை என்னை ரட்சித்தது அப்படின்னு சொல்லுவாங்க. நீ இருக்க ஆளை குறைச்சிருன்னு சொல்லுவார். கடைசி முந்நூறு பேர் அடுத்த சூஸ் பண்ணுவோம், கர்த்தர் சூஸ் பண்ணி முந்நூறு பேர் கொண்டு மீதியானன்னு ஜெயிப்பாங்க. நம்ம நம்ம வாழ்க்கையில ஒரு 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 நமக்கு உலக ரீதியாக ஒரு ஆசீர்வாதம் வந்திருக்கலாம். எந்த காரியம் இருந்தாலும் என்னுடைய ஞானம் வந்துச்சு, என்னுடைய பலத்தனம் வந்துச்சு, என்னோட திறமை வந்துச்சு அப்படின்னு சொன்னோமானால் நம்ம எல்லாருமே ஆரம்பத்தில் சீர் வந்துருப்பாங்க, அப்போ கர்த்தரை தேடி இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு போகும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒரு காரியம் நம்ம ஒரு நான் என்னுடைய சமாத்தியம் என்னை நான் வந்து பண்ண நான் திறமை ஆளு அப்படிங்கிறது நீங்கள் இருதயத்தை நினைச்சா கூட அது பாவமாக முடியும். அப்படி முடிக்கக்கூடாது, அது அந்த இது பண்ணக்கூடாதுன்னு கர்த்தர் தான் இதை கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக நம்ம நம்ம வாழ்க்கையில் ஒப்புரவாய் பரிசுத்தமாக இருப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.